ஹலோ கைஸ், இது 26ஆம் தேதி எடுத்த வீடியோ. பட் நான் அதை அப்லோட் பண்ணுறதா லேட் ஆகிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா, வண்டி வாங்கின அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். எதுக்கு நான் இப்போ இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அப்பா போலீஸ்ங்கிறதுனால ஊர் ஊராக நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருந்தோம். ஸோ அதனால் எனக்கு நிரந்தரமான ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு. நிஜமாக தான் அப்படி இல்லை. ஆனால் எனக்கு எப்போது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருந்துச்சு அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சு குழந்த பிறந்து அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான். ஸோ அவங்களுக்கு அவங்களோட பேரண்ட் அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு கிடச்சது தான் அதிகம். நிறைய நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் நிரந்தரமாக கூட இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேர், ரொம்ப கம்மியான பேர் தான். ஏதாவது ஒரு ரீசனுக்காக பேசுவோம், சண்டைங்கிறது வராது. பட் பேச முடியாத சுச்சுவேஷன் அப்படியே அந்த காண்டாக்ட் இருக்கும், காண்டாக்டில் இருப்பாங்க. பட் ரொம்ப பேசி அப்படிலாம் இல்லை. ஆனால் நான் வந்து பசங்க வளர வளர தான் நானுமே என்ஜாய் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அவங்க பேரண்ட்டாக இருக்கட்டும், ஆனால் அவங்களுமே நம்ம கூட சேரும்போது சேம் நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுதான் அவங்கக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போ நாங்கள் எங்கேயாச்சும் போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், வெளியில் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோம், அப்படி ஏதாச்சும் ஒன்றுனா நாங்கள் சேர்ந்து போவோம். நல்லா ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நாங்கள் அன்றைக்கி TNPL match last match பார்க்க போயிருந்தோம் திருநெல்வேலியில். ஸோ பார்க்க போயிருக்கும் போதும் அப்படி தான் எல்லாருமே ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொரு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணுறத விட பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அப்போ நான் யோசித்தது என்ன அப்படின்னா, பசங்க வந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து காலேஜ் படிக்கும்போது எல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க. பொதுவாக பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் முடிஞ்ச உடனே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகிடும், காலேஜ் வந்தோடனே அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அதே மாதிரி அது முடியும் போது இப்படியே ஒவ்வொன்றும் கட் ஆகிட்டே போகும். எங்களுக்கு நிரந்தரமான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து இருக்காங்க அப்படின்னா ரொம்ப ரேராக இருப்பாங்க. பட் எனக்கு அப்படிங்கிறது வந்து ஸ்கூல்லேருந்தே அப்படி எதுவும் இல்லை. இப்போவும் ஸ்கூல் குரூப் இருக்குது, காலேஜ் குரூப் வாட்ஸ்அப்பில் இருக்குது. ஹாய் என்ன என்ன விஷயங்கிறத அந்த குரூப்பில் சேட் பண்ணுறதோட சரி, அவ்வளோதான். ரொம்ப டீட்டெயிலாக இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் ஏது அப்படிங்கிறது பேசுகிறதுலாம் இல்லை. நான் டெய்லரிங் கிளாஸ் போகும்போது கிடச்ச ஃப்ரெண்டு, அதுலேயுமே நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து காண்டாக்டில் இருக்காங்க இப்போவும் அப்படிங்கிற மாதிரி தான். அதுலேயும் ஒருத்தி வந்து ரொம்ப க்ளோஸ், அவளும் நானும் எங்கே போனாலும் ஒன்றா போவோம். எப்படி சொல்கிறதுனா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் லேடிஸ்லாம் வந்து சட்டு சட்டுன்னு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் மூஞ்சி தூக்கிட்டு கோவப்பட்டுட்டு போயிடுவோம். ஜென்ட்ஸ் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்களா எப்படிங்கிறது தெரில. பட் லேடிஸ் பொதுவாகவே அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுனால ரொம்ப ரேராக ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்களா. இப்போ எனக்கு அப்படிங்கும்போது அந்த ஃப்ரெண்டு ஒன்று. அப்புறம் இப்போது என் பையன் அகாடமி போனதுக்கப்புறம் அங்கே வந்த ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி ஒன்று. அந்த மாதிரி பொண்ணாக பிறந்தா எல்லா விஷயமுமே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்குதா, இல்லை நம்ம லேட்டாக புரிஞ்சிக்கிறோமா அப்படிங்கிறது தெரில. ஸோ இது வந்து நாங்கள் அன்றைக்கி போயிட்டு வரும்போது லேட் ஆகிடுச்சி. டைம் வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. Okay, bye.